SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று தை மாதம் ஒன்றாம் நாள், ஜனவரி பதினான்கு செவ்வாய்க்கிழமை. இன்று முழுவதும் பிரதமை திதிங்க. தைப்பொங்கல், தைப்பொங்கலுக்கான நாள் இன்றுதான். தை மாதம் ஒன்று தைப்பொங்கல். அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று முழுவதும் பூச நட்சத்திரம், சித்தயோகம். இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. மாலை வந்து நாலரை டு ஆறு. சூலம் வந்து வடக்கு. பால் சாப்பிட்டுட்டு போங்க. அதன் மூலமாக, சூலத்தின் மூலமாக வரக்கூடிய தொல்லைகள் அகலும். மேஷம், வாகன யோகம், மனமகிழ்வு, தாயின் மூலமாக நன்மைகள். சரிங்களா? உங்களுடைய தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. ரொம்ப நாளாக சில விஷயங்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அம்மா கிட்ட சில விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருப்பீங்க. அதன் மூலமாக நன்மைகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. மனமகிழ்வான நிகழ்வுகள். அதே நேரத்தில் இன்று வாகன யோகம் உண்டு. ஓகேங்களா? வாகனம் வாங்குறதுக்கான முயற்சி எடுப்பீங்க. இல்லைன்னா ஒரு வாகனத்தில் வந்து உங்களை கூட்டிட்டு போவாங்க, ஒரு டிராவலாவது போவீங்க இன்று. ரிஷபம், வேலைகளில் சுறுசுறுப்பு, புதிய முயற்சி சார்ந்த எண்ணம். ஓகேங்களா? வேலைகளில் ரொம்ப சுறுசுறுப்பாக பார்ப்பீங்க. வீட்டு வேலைகள் தாங்க இன்னைக்கு ஆஃபீஸ் லீவு தான் இருந்தாலுமே வீடு வேலைகள் கூட வந்து அவ்வளோ சுறுசுறுப்பாக எல்லாத்தையும் ரொம்ப அழகாக பார்த்துருவீங்க. அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா இன்று புதிய முயற்சி சார்ந்த எண்ணங்கள். ஓகேங்களா? தொழில் சார்ந்த முயற்சி இருந்து புதுசாக வந்து ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா, அது சார்ந்த எண்ணங்கள் இருக்கும். மிதுனம், லாபங்கள் தேடி வரும், குடும்பத்தில் மனமகிழ்வான நிகழ்வுகள். ஓகேங்களா? லாபங்கள் தேடி வரக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மனமகிழ்வான நிகழ்வுகளும் இன்று நடக்கக்கூடிய நாளாக மிதுனத்திற்கு அமைகின்றது. கடகம், உடல் மனம் சுறுசுறுப்பு, எண்ணிய காரிய வெற்றிகள். இதுதாங்க நமக்கு வேணும். ஓகேங்களா? உடல் மனம் சுறுசுறுப்பா இருக்கும். எல்லா வேலைகளையும் எல்லாம் கட கட கடன்னு டக்கு டக்குன்னு பார்த்துருவீங்க. அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா இன்று நீங்க நினைத்த காரியத்தில் வெற்றி வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சிம்மம், பயணங்கள், விருந்துகள், விரயங்கள் இருக்கின்றது. ஓகேங்களா? இந்த இந்த தைப்பொங்கல் நாளில் வந்து சில பயணங்கள் இல்லாமல் போவீங்க. அது வந்து தெய்வீக பயணங்கள் கூட இருக்கலாம். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா இன்று விருந்துகளும் இருக்கு. அதே நேரத்தில் விரயங்களும் இருக்கின்றது. கொஞ்சம் செலவுகளை மட்டும் ரொம்ப கவனமாக இருந்து வந்து சிம்மராசிக்காரங்க. கன்னி, தொழில் வியாபார லாபம் கூடும், பரிசுகள், பாராட்டுக்கள். ஓகேங்களா? தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்குலாம் வந்து இன்று லாபங்கள் கூடக்கூடிய நாளாக இருக்கின்றது. இன்று லீவு தானேங்க, அப்புறம் எங்கெங்க போய் தொழில் பண்றது வியாபாரம் பண்றதுன்னு கேட்க கேட்காதீங்க. இன்று பார்த்தீங்கன்னா நகை கடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவுளி கடைகள், இது எல்லாமே இருக்கும். அப்போ அவங்க கன்னிராசிக்காரங்க வந்து அங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல அந்த கடையோட ஓனரா இருந்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்தில் லாபம் கூடும், தொழிலில் லாபம் கூடும். இல்ல அது சார்ந்த ஒரு முயற்சியாவது எடுப்பீங்க, ஃபோன் பண்ணியே பேசுவீங்க. அதே டயத்துல பரிசுகள், பாராட்டுகள். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களை வந்து உங்களுக்கு வந்து பாராட்டுக்கள் கிடைக்கும். ஓகேங்களா? துலாம், தொழில் வியாபாரம் வெற்றி, வேலைகளில் கவனம். ஓகேங்களா? தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். வேலைகளில் வந்து மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தவங்க. அதாவது வியாபாரம் பண்றவங்க இல்லைன்னா தொழில் பண்றவங்க இவங்கெல்லாம் வந்து ஃபோன் மூலமாவே வந்து இப்போ எல்லாமே பேசிடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி சில ஆர்டர்ஸ் வந்து ஃபோன் மூலமாவே வரும். அதுல பேசி அதுல ஒரு சக்சஸ் வந்து நீங்க பண்ணுவோம். விருச்சிகம், சுபகாரிய நிகழ்வுகள், தந்தையின் மூலமாக உதவிகள். ஓகேங்களா? சுபகாரிய நிகழ்வுகள் பொங்கல் திருநாள் என்று நல்ல நல்ல சுபகாரிய நிகழ்வுகள் எல்லாமே நடக்க போகுது வீட்டில். அதே நேரத்தில் உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக சில விஷயங்களை இதை கேட்டிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்பா கிட்ட, அந்த உதவிகள் வந்து அப்பா இன்று உங்களுக்கு செய்வார். தனுசு, எதிர்பாராத பண வரவு, சில சங்கடங்கள் இருக்கின்றது. இன்று எதிர்பாராத ஒரு பண வரவு வந்து இன்று உங்களுக்கு வரக்கூடிய நாளாக அமைகின்றது. சில சங்கடங்களும் இருக்கும், அதனால கொஞ்சம் கவனமா பார்த்து நடந்துக்கோங்க. மகரம், குடும்பத்தில் குதூகலம், வாழ்க்கை துணையால் நன்மைகள். ஓகேங்களா? குடும்பத்தில் நல்ல குதூகலமான ஒரு நாளாக அமைகின்றது பொங்கல் திருநாளான இன்று. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவர் அவர்கள் மூலமாக நன்மைகள் நடைபெறக்கூடிய நாளாகவும் மகரத்திற்கு இன்று அமைகின்றது. கும்பம், புதிய வேலை சார்ந்த எண்ணம், கடன் தீர்க்கும் முயற்சி. சிறப்புங்க. அந்த வந்து ஒரு வேலை ஒன்று பார்த்துட்டு இருக்கோம், அதுல சில சங்கடங்கள் இருக்கு. அப்போ புதிய வேலை சார்ந்த எண்ணம், வேற வேலைக்கு போயிடுவோமா நம்ம அப்படின்ட்டு அதை பத்தி ஆலோசனை பண்ணுவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடன்கள் தீர்க்கும் முயற்சிகள் வந்து இன்று இறங்குவீர்கள். மீனம், குழந்தைகளால் பெருமை, தாயால் நன்மை. ஓகேங்களா? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தால் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய குழந்தைகள் மூலமாக பெருமைகள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயின் மூலமாக நன்மைகள். தாய் வந்து உங்க உங்க அம்மா உங்களுக்கு அனுசரணையா வந்து இன்னைக்கு நடத்துக்குவாங்க. இது வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். ஜாதகம் பார்க்கறதுக்கு வாஸ்து சம்பந்தமா விஷயங்கள் உங்களுடைய சந்தேகங்கள் எது இருந்தாலும் சரிதான், அதுக்கு வந்து உங்களுடைய கான்டாக்ட் நம்பரோட கமெண்ட்ல போடுங்க. நான் அதற்கான பதிலை உங்களுக்கு சொல்கின்றேன். இல்லை அப்படின்னா வந்து வீடு கட்டணும், வீடு கட்டுறதுக்கு வந்து வாஸ்துபடி அமைக்கணும்னாலும் நான் வந்து நான் உங்களுக்கு உங்களுடைய கான்டாக்ட்ல வர்றேன். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.